வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெட்டிங்ஸில் என்ன இருக்கோ அதே கதை தான், அதே டாபிக் ரிலேட்டடான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். கிடைப்பது தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமம் இருந்திருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு கொத்தனார் வாழ்ந்து வந்திருக்கிறார். அந்த கொத்தனார் வந்து அவர் ஊரில் கிடைக்கிற வேலை மட்டும் இல்லாமல் வெளியூர்லேயும் போய் வேலை செய்வார். அப்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களுக்கும் போய் கொத்தனார் வேலை செஞ்சுட்டு வருவார். அப்போ ஒரு நாள் வந்து என்ன ஆயிருக்குது, பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்துக்கு வீடு கட்டுற வேலைக்கு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. அதுக்கு 7 ரூபா கூலி அப்படின்னு சொல்லி, அந்த காலத்தில் நடந்த கதை இது. 7 ரூபா கூலி அப்படின்னு சொல்லி பேசி ஒத்துக்கிட்டு போயிருக்கிறாரு. ஒரு காட்டு வழியாக தான் அவர் போகணும். அந்த காட்டில் வந்து ஒரு பெரிய ஐயனார் கோயில் ஒன்று இருந்திருக்குது. ஐயனார் சிலையை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும், மீசையெல்லாம் முறுக்கிட்டு ரொம்ப ஹைட்டாக பயங்கரமாக இருக்கும். ஸோ அந்த ஐயனார் கோயிலை கிராஸ் பண்ணி தான் இவர் வந்து பக்கத்து கிராமத்துக்கு போகணும் வரணும், வேறு வழியே இல்லை. அப்போ என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த ஐயனார் கோயிலை கிராஸ் பண்ணி போகிறப்பல இவருக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஐயனார் சாமி இல்லையா, தனியாக போனால் பயப்படணும் இல்லையா, பயம் இருக்கத்தான் செய்யும். அப்படி ஒரு நாள் போகையில் இந்த பக்கத்து கிராமத்துக்கு போகையில், டேய் இங்கே வாடா அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்டிருக்குது. இவருக்கு பயமாக போச்சு. இவர் பேர் வந்து மயில்சாமி. டேய் மயில்சாமி இங்கே வா அப்படின்னு சொல்லி சத்தமாக யாரோ கூப்பிட்டாங்க. இவருக்கு பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே நான் கூப்பிட்டா நீ ஓடுறியா, இப்போ ஒழுங்காக வரப்போறியா இல்லையா அப்படின்னு சத்தம் கேட்டோன்னே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு நின்று, யாருங்க கூப்பிட்றது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. நான் தான்டா ஐயனார் கூப்பிட்றேன் வாடா அப்படின்னு சொன்னோடனே இவர் அப்படியே பின்னாடியாக நடந்து வந்து முன்னாடி பொத்துன்னு ஐயனார் காலில் விழுந்திருக்கிறார். சிலை முன்னாடி விழுந்து, ஐயோ ஐயனாரப்பா, நான் எந்த தப்பும் பண்ணலையே, எதுக்கு என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அந்த ஐயனார் சிலை சொல்லிச்சாமா, டே நான் உன்னை ஒன்றும் பண்ண மாட்டேன், உன் காலு கீழே இருக்க மண்ணை கொஞ்சம் நகர்த்திப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்குது. இவரும் மண்ணை நகர்த்தி பார்த்துருக்காரு. புதையல் மாதிரி ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்குது. டக்குன்னு அதை வந்து எடுத்திருக்காரு. பார்த்தா உள்ளே வந்து துவரம்பருப்பு சைஸில் சின்ன சின்ன சைஸில் வந்து தங்கங்கள் இருந்திருக்குது. இதை பார்த்துட்டு இவருக்கு ஒரே சந்தோஷம். இந்த தங்கமெல்லாம் எனக்கா சாமி அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாம், நீ அது ஒரு துணி மூட்டையில் முடிஞ்சு எடுத்துகிட்டு போ, ஆனால் அந்த பானையை காலியாக வச்சுட்டு போகாத, அதில் கொஞ்சம் துவரம்பருப்பை போட்டு வை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உடனே மயில்சாமி கேட்டிருக்காரு, எவ்வளோ துவரம்பருப்புங்க சாமி போடணும் அப்படின்னு. உன் மனசு வந்தாப்புல போடு, ஒரு கை போடு, இல்லை 2 துவரம்பருப்பு போடு, இல்லை உன் பாதி துவரம்பருப்பு அளவுள்ள தங்கத்தை போடு, உன் மனசு எவ்வளோ சொல்லுதோ அவ்வளோ போடுன்னு சொல்லியிருக்காரு. இவர் அதுலேருந்து துவரம்பருப்பு எல்லாம் முக்கால்வாசி எடுத்துகிட்டு அளவாக ஒரு 2-3 குண்டுமணியில் துவரம்பருப்பு மட்டும் அந்த பானையில் போட்டு மூடி வச்சுட்டார். இந்த மனுஷனுக்கு தங்கம் கிடச்சிருச்சு. இவர் தான் வந்து பணக்காரு. அப்போ இவர் என்ன பண்ணியிருக்கணும், நேராக வீட்டுக்கு போயிருக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு இவருக்கு ஒரு பேராசை, சரி நம்ம இன்னைக்கு கூலி ஒத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த வேலையும் கையோடு முடிச்சுட்டு 7 ரூபாய் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணி மூட்டையில் முடிஞ்சு வச்சுருக்க தங்கத்தோடு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க.
அந்த வீட்டில் வந்து அந்த அம்மா சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்குது. இவருக்கு வேலை வந்து மேலே, இவர் அந்த துணி மூட்டையில் இருக்கக்கூடிய தங்க துவரம் பருப்பை வந்து கூரையில் முடிஞ்சு வச்சுட்டு மேலே வேலை செய்ய போகிறாரு. சமையல் செஞ்சுட்டு இருந்த அம்மாவுக்கு உடனடியாக சாம்பார் வைக்கணும், அவங்க வீட்டுக்கார் சாப்பிட வந்துடுவார். துவரம்பருப்பு தேடினா இல்லை, என்னடா அது துவரம்பருப்பு இல்லை சரின்னு சொல்லிட்டு கடைக்கு வாங்க போகலான்னு வெளியில் வருது. அப்போ கூரையில் தொங்கிட்டு இருக்க அந்த துணியை பார்த்துட்டு கேட்குது, கொத்தனார் இது என்ன துணி முடிச்சில் என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. இவருக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரில. டக்குன்னு என்னங்கிறார், துவரம்பருப்புங்க அம்மா அப்படிங்கிறார். உடனே அந்த அம்மா என்ன பண்ணுது, சரி அவசரத்துக்கு இந்த துவரம்பருப்பு எடுத்து நம்ம சாம்பார் வச்சிடலாம், இவர் சாயங்காலம் தானே போவார், அதுக்குள்ளே மறுபடியும் வாங்கிட்டு வந்து துணியெல்லாம் கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவரம்பருப்பை எடுக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தா அது ஃபுல்லாக தங்கம். இந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுன்னு தெரில, எடுத்து அத்தனை தங்கத்தையும் எடுத்து அதோட ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டு நெஜ துவரம்பருப்பு வாங்கிட்டு வந்து இதில் போட்டு வச்சிருது. ஸோ வேலை முடிஞ்சு சாயங்காலம் கீழே இறங்கி வந்த மயில்சாமி 7 ரூபா கூலி வாங்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அதில் வந்து தங்கத்துக்கு பதிலாக துவரம் பருப்பு தான் இருக்குது. அவர் வந்து சொல்கிறாரு, ஐயோ என்னது இப்படி என்னை ஏமாற்றிட்டீங்களேன்னு சொல்லையில் கூட்டம் கூடிடுது. அப்போ கூட்டத்தில் இருக்கவங்களாம் என்ன சொல்கிறாங்க, உனக்கு அவ்வளோ தங்கம் கிடச்சுன்னு சொல்லி சொல்கிற, சாதாரண மனுஷங்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, தங்கத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்கு தான் போவாங்களே தவிர கூலி வேலை செஞ்சு 7 ரூபா வாங்கிட்டு போகலான்னு நினைப்பாங்களா, நீ ஏமாத்துற அப்படி சொல்லி எல்லோரும் திட்டி அனுப்பிச்சிட்றாங்க. அழுதுகிட்டே ஐயனார் சிலைக்கிட்ட வந்து சொல்கிறாரு, ஐயா அந்த அம்மா வந்து என் தங்கத்தெல்லாம் ஏமாற்றி பிடுங்கிடுச்சின்னு. அதுக்கு ஐயனார் சொன்னாராம்மா, மயில்சாமி அந்த அம்மாவுக்கு இன்னைக்கு தங்கம் கிடைக்கணும்னு இருந்திருக்குது, அதனால் உன் மூலமாக அந்த தங்கம் கிடச்சிருக்குது. இப்போ உனக்கு நான் தங்கம் கொடுக்கலான்னு நினச்சி தான் உன்னையும் நான் வந்து அதில் கொஞ்சம் தங்கத்தை எடுத்து பானையில் போட்டு போன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் நீ பேராசை பிடிச்சோன்னதுனால அளவாக ரெண்டே ரெண்டு குண்டுமணி தங்கத்தை தான் அதில் போட்ட. இப்போ அந்த பானையில் என்ன தங்கம் இருக்கோ அதை நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்புறம் மயில்சாமி அழுதுட்டு பானையிலேருந்து அந்த 2 குண்டுமணி தங்கத்தை எடுத்துகிட்டு போயிருக்கிறார். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்பவும் பேராசைப்படக்கூடாது. அதுவும் இல்லாமல் ஒரு பழமொழி இருக்குது இல்லையா, என்ன தான் புரண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லிட்டு அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.